வணக்கம் நண்பர்களே. ராதாகிருஷ்ணன் கதையில் முதல் வீடியோவில் நாம் முதல் அத்தியாயத்தில் கிருஷ்ணருடைய வருகையை பற்றி பார்த்தோம். அதில் கடைசியில் பார்த்திங்கன்னா கம்ச மன்னன் அவருடைய தந்தையான உக்ரசேனரை என்ன பண்ணார்னா சிறையில் இட்டார். அது மட்டும் இல்லாமல் யது மற்றும் போஜ அந்தக வம்சத்தில் உள்ள பகுதிகளை நிறைய இவர் என்ன பண்ணார்னா பிடித்து வச்சுருந்தார். அந்த பகுதிகளுக்கு தன்னையே அரசராக அறிவித்து கொண்டாருங்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இவர் அந்த ராஜ்யங்களை கைப்பற்றினது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் உள்ள ஏராளமான மன்னர்கள்ட்ட இவர் என்ன பண்ணார்னா உடன்படிக்கை, அதாவது ஒப்பந்தம் செய்து கொண்டார். அப்படி ஒப்பந்தம் செய்ததுனால அந்த மன்னர்களுடைய ஆதரவை பெற்று இவர் தன்னுடைய பலத்தை அப்படியே பெருக்கி கொண்டார். அப்படி பெருக்குனதுனால இவர் என்ன பண்ணார்னா கடைசியில் கம்ச மன்னர் மற்ற அரசர்களையும் மக்களையும் துன்புறுத்த தொடங்கினான். அதனால் அங்கே உள்ள மக்கள் எல்லாமே நிலை குலைந்து போனாங்க. அப்படி நிலை குலைந்து பல நாடுகள்லேயும் போய் இவங்க தஞ்சம் அடைஞ்சாங்க. சிறையில் இருந்த தேவகி மற்றும் வசுதேவருடைய 6 குழந்தைகளை கம்சன் ஒவ்வொன்றா கொலை செஞ்சான். அப்படி கொல்லும்போது அவனுடைய நண்பர்களும் உறவினர்களும் அவன்கிட்ட போய் சொன்னாங்க, இப்படிப்பட்ட பாவகரமான செயல்களை மீண்டும் மீண்டும் செய்யாண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாங்க. ஆனால் கம்சன் அதை எல்லாமே கேட்குற மாதிரி இல்லை. கடைசியில் பார்த்தா நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே கம்சனுடைய புகழ் பாட தொடங்கிட்டாங்க. மீண்டும் தேவகி பார்த்திங்கன்னா 7வது முறையாகவும் கர்ப்பவதி ஆனாங்க. அப்படி கர்ப்பவதி ஆகும்போது அவங்களுடைய கர்ப்பத்தில் யார் தோன்றினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய வியாபகமான அனந்தன்னு சொல்லக்கூடியவர் தான் அவர் உங்களுடைய கர்ப்பத்தில் 7வதாக தோன்றினார். இதை பார்த்த உடனே தேவகி அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன தான் சந்தோஷப்பட்டாலும் அதை அந்த குழந்தைய எப்படியும் கம்சன் கொன்று விடுவான் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமும் அவங்களுக்கு இருந்தது. இப்படி தேவகியினுடைய மன வருத்தத்தை பார்த்த முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் யதுகுலத்தவரினுடைய அவல நிலைக்கு இறங்கி தனது உள் சக்தியான யோக மாயையை இந்த பூ உலகில் தோன்றும்படி பணித்தார். இந்த யோக மாயை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருடைய பிரதான சக்தி. கிருஷ்ணருக்கு பலவேறான பலப்பட்ட சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் கூறுகின்றன. கிருஷ்ணருக்கு எவ்வளோ சக்திகள் இருந்தாலும், பல சக்திகள் இருந்தாலும், அந்த சக்திகள் எல்லாம் தலையாய சக்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யோக மாயை தான். அதனால் கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, எக்காலமும் அலங்கரிக்கப்பட்ட அழகிய பசுக்கள் நிறைந்த விரஜ பூமியான விருந்தாவனத்தில் போய் அந்த யோக மாயையை தோன்றுமாறு கிருஷ்ணர் ஆணையிட்டார். இந்த விருந்தாவனத்தில் தான் நந்த மகாராஜாவும் அவருடைய மனைவி யசோதா ராணியும் இந்த இல்லத்தில் தான் வசித்து வராங்க. அந்த இல்லத்தில் பார்த்திங்கன்னா வசுதேவருடைய மனைவிகளில் ஒருவரான ரோகிணியும் அங்கே தான் வசித்து வராங்க.
அதாவது கம்சன் வந்து யதுகுல மக்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கும்போது யதுகுல மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளில் போய் தங்கினாங்க. அப்படி தான் வசுதேவருடைய மனைவியும் வந்து நந்த மகாராஜா இல்லத்தில் வந்து தங்கியிருக்காங்க. விருந்தாவனத்தில் தோன்றிய யோக மாயைகிட்ட வந்து கிருஷ்ணர் சொன்னார், தற்போது வந்து கம்சனுடைய சிறையில் வந்து தேவகியும் வசுதேவரும் இருக்காங்க. தேவகியினுடைய கற்பத்தில் வந்து என் முழு வியாபகமான அனந்தசேனன், அதாவது சேஷன் இருக்கிறான். சேஷனை வந்து நீ தேவகியினுடைய கற்பத்தில் இருந்து ரோகிணியுடைய, அதாவது வசுதேவருடைய இன்னொரு மனைவியான ரோகிணியினுடைய கற்பத்துக்கு நீ வந்து மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய். அதன் பிறகு வந்து நான் முழு சக்தியுடன் தேவகியினுடைய கற்பத்தில் போய் நான் வந்து உருவாகிடுவேன். அப்போது நான் தேவகி மற்றும் வசுதேவருடைய மகனாக வந்து தோன்றுவேன். இந்த உலகத்தில் வந்து பூ உலகத்தில் வந்து நான் பிறப்பெடுப்பேன். நீ வந்து அதே போல் விருந்தாவனத்தில் வந்து நந்தனுக்கும் யசோதைக்கும் மகளாக போய் பிறப்பாயாக அப்படின்னு சொன்னார். நீ நந்தனுக்கும் யசோதைக்கும் வந்து மகளாக பிறந்தாலும் நீ வந்து எனது சகோதரியாக தானே பிறப்பா. நீ என்னுடைய சகோதரியாக பிறப்பதனால உனக்கும் தூபம், தீபம், புஷ்பம் போன்ற எல்லா பொருட்களையும் வந்து உனக்கு வந்து மக்கள் அர்ப்பித்து மக்கள் உன்னை வணங்குவாங்க அப்படின்னு சொன்னார். அப்படி புருஷோத்தமன் சொன்னது போல உன்னதமான சக்தி உள்ளவரும் உன்னதமான சக்தியுமான கிருஷ்ணரும் யோகமாயையும் வந்து அண்ணன் தங்கையாக வந்து பின்னாட்களில் பிறந்தாங்க. கிருஷ்ணர் அவருடைய வெளிப்பாடான அனந்தன் வந்து தேவகியினுடைய கற்பத்தில் இருந்த விஷயத்தை ஏற்கனவே யோக மாயைகிட்ட சொல்லி தேவகியினுடைய கற்பத்திலிருந்து அந்த அனந்தனை வந்து ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றக்கு சொன்னார். அப்படி வந்து யோக மாயை வந்து தேவகியினுடைய கற்பத்திலிருந்து ரோகிணியினுடைய கற்பத்துக்கு வந்து அனந்தனை பலவந்தமாக தான் இழுத்தாங்களாம். அப்படி பலவந்தமாக இழுத்து மாற்றினதுனால அதுக்கு பேர் என்னென்னா சங்கர்ஷ்ணர்னு பேர். அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா ரமணம் அப்படிங்கிறதும் இன்னொரு பொருள் இருக்குது. அந்த ரமணம் அப்படின்னா உன்னத ஆனந்தத்தை தரவல்ல ஆன்மீக பலத்தை உடையவர் என்று பொருள். அதனால தான் அனந்தன் வந்து பூமியில் தோன்றிய பிறகு அவருக்கு வந்து சங்கர்ஷ்ணர் என்றும் பலராமன் என்றும் பெயரிட்டு அழைத்தாங்க. இப்போ நடந்த செய்திகளை எல்லாம் முழு முதற் கடவுளான கிருஷ்ணர் வந்து யோக மாயைகிட்ட சொல்லிட்டு இருக்கிறார். யோக மாயை வந்து இன்னும் பூமியில் தோன்றலை. தோன்றதுக்கு முன்னால் இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும், நீ இந்த உலகத்தில் பூ உலகில் தோன்றி இந்தந்த விஷயங்களெல்லாம் செய்யணும்னு யோக மாயைகிட்ட தன் உள் சக்தியான யோக மாயைகிட்ட வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாரே தவிர யோக மாயை வந்து இன்னும் பூமியில் தோன்றலை. இப்போ தான் கிருஷ்ணருடைய கட்டளைப்படி கிருஷ்ணரை வந்து ஒரு 3 முறை வலம் வந்து இந்த பூமியில் வந்து தோன்றுறாங்க. அப்படி தோன்றி அவர் கிருஷ்ணருடைய அருளால் சக்தியால் தேவகியினுடைய கற்பத்தில் இருக்கக்கூடிய அந்த அனந்தனை வந்து யாருடைய கற்பத்துக்கு மாற்றுறாங்க? ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றுறாங்க. இப்படி தேவகியினுடைய கற்பத்திலிருந்து ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றும் போது தேவகியையும் நம்ம வசுதேவரையும் வந்து வசிய சக்திக்கு வந்து உட்பட்டிருந்தாங்க. யாருன்னா யோக மாயினுடைய வசிய சக்திக்கு தான் தேவகியும் வசுதேவரும் வந்து உட்பட்டிருந்தாங்க. அந்த வசிய சக்திக்கு பேர் என்னன்னா யோக நித்திரை அப்படின்னு பேர். அப்படி யோக நித்திரை வசிய சக்தியில் உட்பட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஏழாவது கற்பம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஊரில் உள்ள மக்களெல்லாம் நினச்சாங்களாம். ஆனால் கற்பம் கலையலை. அப்படி அந்த இதை மாற்றினாங்களே, அந்த அனந்தன் யார் அப்படின்னு சொன்னால், ஆனால் அனந்தன் வந்து யார்? தேவகியினுடைய வயிற்றில் உருவாகின கற்பத்தில் உருவாகின வந்து அனந்தன். ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறாங்க, பலராமன் சொல்லியாங்கல்ல, அந்த பலராமன் வந்து அனந்தன் வந்து யாருன்னா தேவகியினுடைய கற்பத்தில் இருந்தவர் தான், அந்த வசுதேவருடைய மனைவி தான். அதே போல் இன்னொரு மனைவி தான் யார்? வசுதேவருடைய இன்னொரு மனைவி தான் ரோகிணி. அங்கே தேவகியினுடைய கற்பத்திலிருந்து தான் ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றிருக்காங்க. என்னதான் அப்போ என்னென்னா தேவகியினுடைய மகனாக தோன்றிய போதும் அவர் வந்து ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றி ரோகிணியினுடைய மகனாக பிறந்திருக்கார், அவ்வளோதான். இப்போ தேவகியினுடைய கற்பத்திலிருந்து அனந்தனை வந்து ரோகிணியினுடைய கற்பத்துக்கு மாற்றியாச்சு. இனி தேவகியினுடைய கற்பத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து பிரவேசிக்கணும். அதனால் என்ன பண்ணாருன்னா அந்த தேவகியினுடைய இதயத்தில் குடிகொண்டு வசுதேவருடைய மனசுக்குள்ளால முதல்ல பிரவேசித்தாராம். ஒரு முழு முதற் கடவுளானவர் வந்து எல்லா விதமான சக்திகளையும் கைவரப் பெற்றவர். அதனால் கிருஷ்ணர் வந்து விந்துவின் வழியாக தான் தேவகியினுடைய கற்பத்துக்குள்ளால பிரவேசிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஒரு முழு முதற் கடவுளானவர் வந்து தனது எண்ணற்கரிய ஆற்றலினால் வந்து எந்த முறையிலும் தோன்றக்கூடியவர். அதனால் சாதாரணமான முறையில் வந்து ஒரு பெண்ணினுடைய கற்பத்தில் விந்து வழியை செலுத்தப்பட்டு அவர் தோன்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அவருடைய சக்தியின் மூலமே தேவகியினுடைய கற்பத்தில் வந்து பிரவேசித்தாராம். அதாவது வசுதேவருடைய புனிதமான இதயத்தில் வீற்றிருந்த கிருஷ்ணருடைய உருவத்தை வசுதேவருடைய மனத்திலிருந்து அப்படியே தேவகியினுடைய மனத்திற்கு முழு முதற் கடவுளின் நித்தியமான வடிவம் முழு ஆற்றல்களுடன் சூரியனின் கிரகணங்கள் கிழக்கில் உதிக்கும் பூரண சந்திரனுக்கு மாற்றப்படுவது போல மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நெருப்பை ஒரு சட்டியால் மூடிவிட்டாலும் அல்லது பானைக்குள்ளால் வைத்து விட்டாலும் அதனுடைய ஒளிக்கதிர்களை கண்டு ரசிக்க முடியாது. அதே போல் முழு முதற் கடவுளை வந்து தன்னுடைய கற்பத்தில் தாங்கியிருந்தது வந்து யார்? தேவகி. அந்த தேவகியினுடைய அழகை வந்து யாரால் மக்களால் வந்து ரசிக்க முடியலையாம். ஏன் ரசிக்க முடியலைன்னா அவள் வந்து கம்சனுடைய அரண்மனையில் சிறையில் இருக்கிற காரணத்தினால அவளுடைய அழகை வந்து யாராலையும் கண்டு ரசிக்க முடியவில்லை.
தேவகி இதற்கு முன்னால் இருந்த அழகை விடவும் இப்பொழுது பரமான அழகை கொண்டு காணப்படுகிறார். அப்போ இதை வந்து கண்ட கம்சன் வந்து மனசுக்குள்ளால் நினைக்கிறான், நம்மளுடைய தங்கை வந்து இதுக்கு முன்னால் இவ்வளவு அழகு கிடையாது, இப்பொழுது இவ்வளவு பரமான அழகை கொண்டு காணப்படுகிறாளே, என்ன காரணம் அப்படின்னு மனசுக்குள்ளால் ஆலோசித்தான். இப்போ நினைக்கிறான், ஓ, முழு முதற் கடவுளாகிய கிருஷ்ணர் வந்து அவளுடைய கற்பத்தில் வந்து தாங்கி இருக்கிறதுனால தான் அவள் வந்து இவ்வளவு பெரிய அழகோடு காணப்படுகிறாளோ அப்படின்னு நினச்சானான். இவ்வளவு அற்புதமான அழகு தேவகிக்கு இதுக்கு முன்னால் இருந்தது இல்லையே, அப்போ தேவகியினுடைய கற்பத்தில் ஏதோ அற்புதம் உள்ளது போல இருக்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அதனால் அவனுக்கு இப்போ மனக்கலக்கம், வருங்காலத்தில் வந்து முழு முதற் கடவுள் நம்மளை நிச்சயம் கொல்வார் என்பதை ஏற்கனவே அறிஞ்சிருந்ததுனால அவர் இப்போது வந்து விட்டார் என்பதையும் உணர்ந்துட்டான். கம்சன் வந்து இப்போ ஆலோசிக்கான், தேவகியை என்ன செய்யலாம், நிச்சயமாக கிருஷ்ணராகிய விஷ்ணு அவளுடைய கற்பத்தில் இருக்கிறாரு, எனவே தேவர்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக சீக்கிரம் வந்து இந்த பூ உலகத்தில் அவதரிக்க போகிறாரு. நான் உடனடியாக வந்து தேவகியை கொன்னாலும் கிருஷ்ணருடைய நோக்கத்தை நம்மளால் முறியடிக்க முடியாது. அதே போல் விஷ்ணுவுடைய நோக்கம் யாராலையும் தோற்கடிக்க முடியாது என்பதையும் அவருக்கு தெரியும். அதனால் கடவுளின் விதிகளை முறியடிக்க முடியாது என்பதை புத்தி உள்ள எவனும் அறிவான். அசுரர்கள் எத்தனை இடையூறுகளை விளைவித்தாலும் கடவுளுடைய திட்டம் நிறைவேற்றிவிடும் கம்சன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தான். இப்போது அவன் வந்து தேவகியை கொன்னா விஷ்ணு தம் எண்ணத்தை மேலும் தீவிரப்படுத்தி அவருடைய எண்ணத்தை வந்து எந்த வழியிலையாவது வந்து நிறைவேற்றுவார். அதனால் தேவகியை வந்து இப்போ கொல்லாமல் பின்பு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் இறுதியாக வந்து முடிவெடுத்தான். என்னதான் அவன் வந்து ஒரு இறுதி முடிவு எடுத்தாலும் கிருஷ்ணர் மேலே உள்ள பகை வந்து அவனுக்கு மேலும் மேலும் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது. இப்போ அவன் மனசுக்குள்ளால் நினைக்கான், குழந்தை பிறந்த உடனே நம்ம அதை கொன்னுடணும், அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பொறுமையாக காத்திருக்கான். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பிரம்மாவும் சிவனும் நாரதர் போன்ற மகா முனிவர்களும் தேவர்களும் புடைசூழ பிறர் கண்களுக்கு தெரியாமல் கம்சனுடைய அரண்மனைக்குள்ளால் வந்து பிரவேசித்து பக்தர்களுக்கு வந்து ரொம்ப பிடித்த அவர்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய சில துதிகளை வந்து இறைவனை நோக்கி இசைக்க தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் தேவர்கள் வந்து, அன்பான பகவானே, நீர் யதுகுலத்தின் திலகமாக தோன்றுகிறீர். இந்த அவதாரத்துக்கு முன்பு நீர் மீனாகவும் குதிரையாகவும் ஆமையாகவும் அன்னமாகவும் ராமச்சந்திரராகவும் பரசுராமராகவும் அவதரித்திருக்கிறீர். பக்தர்களை வந்து காப்பாற்றுவதற்கென்றே தோன்றினீர். தற்போது முழு முதற் கடவுளாக தோன்றியிருக்கிறீர். இந்த அவதாரத்திலும் அதே போன்ற பாதுகாப்பை மூன்று உலகங்களிலும் எமக்கு அளித்து அமைதியாக வாழ்வதில் எங்களுக்கு ஏற்படும் தடைகளை நீக்கி அருள வேண்டும். அப்படி பகவானது திவ்ய ரூபத்தை வழிபட்ட பிறகு பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானை தலைமையாக கொண்டு அனைத்து தேவர்களும் தங்களது இருப்பிடங்களுக்கு வந்து திரும்பி சென்றாங்க.
நண்பர்களே, இதோடு அத்தியாயம் 2 வந்து நிறைவடைகிறது. அடுத்த வீடியோவில் வந்து அத்தியாயம் 3, அதாவது கிருஷ்ணர் வந்து எவ்வாறு பிறக்கிறார், கம்சனுடைய பிடியிலிருந்து தப்பி இந்த உலகில் பூ உலகில் வந்து கிருஷ்ணர் எவ்வாறு அவதரிக்கப் போகிறார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.